வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சுசு சார். நீங்க நம்மளுடைய சந்தையோட முக்கியமான விவசாயிகள் ஒருத்தர், ரெகுலரா வரக்கூடிய விவசாயி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, என்ன விவசாயம் பண்றீங்க, எப்படி இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்தீங்க, இதுல தொடர்ச்சியா நிலைச்சு நிக்கிறதுக்கு, இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
திண்டுக்கல் மாவட்டம் சன்னிவாடி காரமடையிலிருந்து வர்றேன். எங்களுடைய தோட்டம் வந்து மொட்டுக்கொம்பு அடிவாரத்தில் இருக்கு. இயற்கை விவசாயத்தை பத்தி முதல்ல எங்களுக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்துச்சு. VO sir, revenue department Bharathi sir மூலமா இந்த குரூப் நான் வந்து கண்ணன் சார், விஜய் பாரதி சார் இவங்களுடைய அறிமுகத்தில் முதல்ல நான் உள்ள நுழைஞ்சேன். விவசாயம் வந்து இயற்கையாக பண்ண முடியும், அது ஒரு மாற்றம் செய்ய முடியும்னு சொல்லி இந்த குரூப்ல வந்த ஒரு பாடு தான் எனக்கே தெரிஞ்சு, அதனுடைய அருமைகளும் தெரிஞ்சிச்சு. அப்பா அம்மா ஆரம்பத்தில் வந்து விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருந்தாலும் விவசாயத்துல அந்த அளவுக்கு எனக்கு முதல்ல வந்து ஈடுபாடு இல்லாம தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ரெகுலரா குனிஞ்சு வேலை செய்யறது, அங்க உள்ள விவசாய சூழல்ல நிலைச்சு நிற்க முடியாத மாதிரி தான் வேலைகள் இருந்துச்சு. ஆனா இதனுடைய அருமை தெரிஞ்ச ஒரு பாடு, இதன் மூலமா மக்களுக்கு நிறைய பயன்கள் இருக்கு. இதை இந்த நம்ம விவசாய இயற்கை விவசாயம் பண்றதை ரெக்கக்னைஸ் பண்றதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச ஒரு பாடு நான் இந்த குழுவுல முழு மூச்சா இறங்கிட்டேன், இயற்கையா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதை விட இதுக்கு வந்து ஒரு எந்த ஒரு தொழிலும் இல்லாதப்ப கொரோனா டயத்துல கூட எல்லா இண்டஸ்ட்ரியும் மூடினப்ப கூட விவசாயம் மூடல. அப்ப அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து நமக்கு இயங்கிக்கிட்டே இருக்கு. அதன் மூலமா நம்ம மக்களோட தொடர்பு இருக்கும், நமக்கு ஒரு முக்கிய வாழ்வாதாரமா நமக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் என்னுடைய ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையை கூட முழுசும் இயற்கை விவசாயத்துக்கே நான் அர்ப்பணிச்சேன்.
இப்போ வாரத்துல 6 நாள் வந்து வேலைக்கு போறீங்க, ஒரு நாள் வந்து சந்தைக்கு வர்றீங்க இல்லையா?
கண்டிப்பா. ஆனா அந்த அடுத்த 6 நாளும் காலையிலும் சாயந்தரமும் தோட்டத்துக்கு போவேன், தண்ணி பாய்ச்ச, அந்த ஒரு வாரத்துக்கான தயாரிப்புகள். இல்ல நம்ம இயற்கை விவசாயங்கிறது ஒரு நாள் நான் சந்தையில கொண்டு வந்து வைக்கிற பொருளோட எனக்கு முடிச்சிடுறது கிடையாது. நான் அடுத்தடுத்து கண்டினியூவா ஒவ்வொரு வாரமும் கொடுக்கணும்னா எனக்கு 6 மாசம், 9 மாசம், ஒரு வருஷம் முன் தயாரிப்பு தேவைப்படுது. ஒவ்வொரு விளைபொருட்கள் நான் அறுவடை பண்றதுக்கு ஒரு பொருட்கள் ஒரு வருடம் தேவைப்படுது, ஒரு பொருட்கள் 8 மாதம் தேவைப்படுது, ஒரு பொருள் 3 மாதம் தேவைப்படுது. அப்ப நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன், எப்படி கண்டினியூவா நான் என்னுடைய ப்ராடக்ட் வந்து 10 பொருள் 15 பொருள் எப்படி வர்ற மாதிரி நான் என்ன பண்றது அப்படின்னு. முதல்ல வந்து ஒரு காய்கறி சந்தைக்கு போனேன்னா வெறும் பொருளை மட்டும் தான் நான் பார்த்தேன். ஆனா இப்ப அந்த
இப்ப நம்மளே விளைய வைக்கும் போது அதோட அதுக்கு பின்னால் உள்ள உழைப்பு, திட்டமிடல் ஆமா.
உழைப்பு எனக்கு நல்லா தெரியுது.
அருமை அருமை.
ஒவ்வொரு பொருளையும் நான் கஸ்டமர் வந்து சுவைச்சு பார்த்துட்டு உங்க பொருள் நல்லா இருக்கு, இந்த டேஸ்ட் இதுல இருக்கு, இந்த மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லும்போது எனக்கே தெரியாத விஷயங்கள் வந்து என் பொருள்ல இருக்கிறது தெரியுது.
ஆ ஆ
முக்கியமா அந்த முள் சீத்தா பழம்னு சொல்லி எனக்கு ஆரம்பத்துல அறிமுகம் இல்லை. நான் முதல் முறையா கோயம்புத்தூர் லூலு மால்ல வந்து கிலோ 450 ரூபா அந்த மாதிரி ரேட்டு போட்டு 2 பழம் வாங்கினேன்.
ஆ ஆ
ஆனா அதே இப்போ முள் சீத்தா வந்து எங்களுக்கு ஒரு 4 கன்று ஒவ்வொருத்தருக்கு கொடுத்தாங்க இயற்கை விவசாயிகளுக்கு. அதை நட்டு வச்சு அதுல ஒரு பழம் பழுத்து நான் அதை சுவைச்சு பார்த்த போதுதான் அதனுடைய அந்த இனிப்பு புளிப்பு கலந்த சுவையும் அதனுடைய இலை வந்து கேன்சருக்கு எகென்ஸ்டா வேலை செய்யுது அப்படின்னு சொன்னப்ப அதை நம்ம ஃப்ரீயாவே மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப நான் கேட்கறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு ஒரு வீரியம் வந்து இயற்கை விவசாயத்துல இருக்கு, நம்ம விவசாயம் சார்ந்த பொருட்கள்ல இருக்கு. எனக்கு ரொம்ப மனநிறைவா இருக்கு இந்த குழுவுல தொடர்ந்து பயணிக்கிறது. ரொம்ப சந்தோஷம்.
அருமை.